ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. மரணத்திற்கு முன்னால நாக்கு வறண்டு பேச முடியாம போவதற்கு ஒரு காரணத்தை சொல்றாங்க, பார்க்கலாம். ஒருத்தரை மரணம் நெருங்கும் பொழுது அவர் பாசமா இருக்கக்கூடியவங்க மேல பற்று இன்னும் அதிகரிக்குமாம். இதனால் அந்த நேரத்துல அந்த நபர் இந்த வாழ்க்கையை விட்டு போக விரும்ப மாட்டாராம். இருந்தாலும் உயிர் பிழைப்பது சாத்தியமில்லை என்பதை அவங்க உணரும் பொழுது அவங்க தங்களுக்கு பிடித்தமானவர்களிடம் பல விஷயங்களை சொல்ல விரும்புவார்களாம். ஆனா அவங்க விரும்பினா கூட அவர்களால பேச முடியாதாம். அவர்களுடைய நாக்கு மரத்து போகுமாம். இது பற்றி கருட புராணம் விளக்குவதை சொல்றாங்க. கருட புராணத்தின்படி மரணத்தோட தருணம் நெருங்கும் பொழுது இறக்கும் நபரோட முன்னால யமனோட ரெண்டு தூதர்கள் வந்து நிற்பாங்களாம். அவங்கள பார்த்து அந்த நபர் மிகவும் பயப்படுவாராம். மேலும் இனி உயிர் வாழ மாட்டோம் என்பதை உணர்ந்து கொள்வாராம். அந்த நேரத்துல அவர் தங்கள் அன்புக்குரியவரிடம் பல விஷயங்களை சொல்ல விரும்புவாராம். ஆனா யமனுடைய தூதர்கள் அவருடைய வாழ்க்கையை இழுக்க கயிறு வீசுவதால அவரால பேச முடியாதாம். இந்த சூழ்நிலையில அவரோட வாயிலிருந்து வீடு வீடு அப்படிங்கிற ஒலி வெளிப்படுமாம். யமனோட தூதர்கள் ஒருத்தருடைய உடல்ல இருந்து உயிரை பிரித்தெடுக்கும் பொழுது அந்த நபருடைய வாழ்க்கையோட எல்லா நிகழ்வுகளும் அந்த நேரத்துல அவர்களுடைய கண்களுக்கு ஒவ்வொன்றா ஒளிரும் என கருட புராணம் சொல்வதா சொல்றாங்க. இந்த நிகழ்வுகள் அவர்களுடைய செயல்களா மாறுமாம். அதனோட அடிப்படையில யமன் அவர்களுடைய வாழ்க்கையை தீர்மானிப்பாராம். அதனால தான் ஒருத்தர் வாழ்க்கையில நல்ல செயல்களை செய்ய வேண்டும் என சொல்றாங்க. அதனால நீங்க நல்ல செயல்களை செய்யும் பொழுது அந்த செயல்கள் இறக்கும் போது உங்க கூட அதை எடுத்து செல்ல முடியுமாம். பெரும்பாலான மக்கள் இந்த பூமியில பிறந்த பிறகு இங்குள்ள மாயை வலையில சிக்கிக் கொள்கிறார்களாம். இந்த பற்றுதலுடைய அடிமைத்தனத்திலிருந்து யாராவது தங்களை விடுவித்துக் கொள்ள முடிந்தா அவங்க தங்களுடைய உயிரை கொடுக்கக்கூடிய நேரத்துல அதிகம் பாதிக்கப்படுவதில்லை என சொல்றாங்க. இருந்தாலும் மரணம் வரும் பொழுது இந்த பற்றுதலை விட முடியாதவர்கள் யமனுடைய தூதுவர்களால தங்களுடைய உயிரை வலுக்கட்டாயமா பறிப்பதை காண்பார்களாம். இதனால அவங்க கடந்து செல்லும் பொழுது, அதாவது இந்த உலகத்தை விட்டு போகும் பொழுது அதிக வலி ஏற்படுமாம். இப்படி வாழ்க்கையில் அதிக பற்றோட உலக ஆசாபாசங்களை அதிகம் எதிர்கொண்டு அந்த ஆசைக்கு அடிமையா இருக்கிறவங்க மரணத்திற்கு முன்னால அவங்க நாக்கு வறண்டு பேச முடியாம போகுமாம்.